மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து அதே பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மாதங்கள் இந்த சேர்க்கை என்பது ஏற்பட்டிருக்கு. இந்த சனி ராகு சேர்க்கை என்பது ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி என்பவர் வந்து ஆயுள் காரகன் என்பதனாலும் ராகு என்பவர் வந்து ஆயுளை முடிப்பவன் என்பதனாலும் இந்த இரண்டு கிரகங்களுடைய சேர்க்கையை வந்து நம்ம வந்து கண்டிப்பாக வந்து ரொம்ப கவனிக்கணும். ஏன்னா நிறைய வாடிக்கையாளர்களுக்கு, நிறைய அன்பர்களுக்கு இது வந்து மரணம் மற்றும் மரணத்துக்கு இணையான துன்பத்தை தரக்கூடிய ஒரு பாதிப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நிறைய பேருக்கு வந்து உடல் நலம் வந்து பாதிக்கும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவு எல்லாருமே வந்து பொறுமை நிதானத்தை வந்து ஒரு எட்டு மாதங்கள் வந்து கடைபிடிக்கிறது ரொம்ப நல்லது. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த திதி யோக கரணம் ஜோதிடத்தில் வந்து நம்ம தெளிவாக இதை வந்து சொல்லிட முடியும். யாருக்கு என்ன பாதிப்பு வருது அப்படிங்கிறத முன்னாடியே நம்ம வந்து கணிக்கவும் முடியும். குறிப்பாக நீங்கள் வந்து பிரதமை, அதே போல் பார்த்தீங்கன்னா துவாதசி, துதியை, சப்தமி, ஏகாதசி இந்த திதிகளில் வந்து பிறந்திருந்தீங்க அப்படின்னா நிச்சயம் உங்களுக்கு வந்து பாதிப்பு இருக்குது. அதே போல் நித்திய நாம யோகத்தில் வந்து பார்க்கும்போது சௌபாகியம், வியாகாதம், சாத்திய நாமயோகம், அது இல்லாமல் சோபனம், ஹர்ஷனம், சுபம் நாமயோகம், மேலும் வந்து பார்க்கும்போது ஆயுஷ்மான், துருவம், சித்த நாமயோகம், இந்த ஒன்பது நாமயோகங்கள் நீங்கள் வந்து பிறந்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாதிப்பு வந்து உறுதி. இது வந்து உங்களை வந்து ஏதாவது ஒரு அவசரப்பட வச்சு பொருளாதார நெருக்கடியில் வந்து மாட்டி விடலாம், அல்லது வந்து பெரிய நஷ்டத்தை வந்து உருவாக்கலாம், அல்லது உடல் ஆரோக்கியத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க தூக்கம் வராமல் தவிக்கிறது, கழிவுகள் சரியாக வெளியேறாமல் ஒரு சூழல் வந்து உருவாகிறது, சளி பிடிக்கிறது, உடல் மந்தமாக இருக்கிறது, குறிப்பாக வந்து கால் பகுதியில் வந்து நிறைய பேருக்கு வந்து பாதிப்புகள் வந்து உருவாகுது, அறுவை சிகிச்சை, இந்த மாதிரி பல பாதிப்புகளை வந்து இந்த காலகட்டங்களில் வந்து உருவாகும். ஸோ அதனால் என்னென்னா முடிஞ்ச அளவு நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்குமே வந்து நீங்கள் வந்து கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், அதே போல் ரோகிணி, அஸ்தம், திருவோணம், மேலும் திருவாதிரை, சுவாதி, சதயம், இந்த நட்சத்திரங்களில் பிறந்திருந்தால் ரொம்ப நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும். நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னா, இந்த திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருக்குவளை அப்படின்ற ஊரில் இருக்கக்கூடிய brammapureshwarar வந்து நீங்கள் வந்து தரிசனம் பண்ணும்போது இந்த தோஷம் வந்து அற்புதமாக வந்து நிவர்த்தி அடையும். இந்த கோவிலுடைய தலவரலாறு சிறப்பு என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது பிரம்மன் வந்து தனக்கு படைப்பு தொழிலை வந்து வரமாக வேண்டும் அப்படின்னு சொல்லி ஐயன்ட்ட வந்து வேண்டாரு. ஐயன் வந்து காட்சி அளித்து அவருக்கு வந்து அந்த வரத்தை கொடுத்த ஒரு ஸ்தலம் தான் இந்த திருக்குவளையில் இருக்கக்கூடிய brammapureshwarar தலம். அந்த வரம் அவருக்கு கிடைத்ததாலேயே இங்கே இருக்கக்கூடிய சிவனை வந்து brammapureshwarar அப்படின்னு சொல்லி நம்ம வந்து வணங்குறோம். ஸோ அதெல்லாம் அந்த பிரம்ம தீர்த்தத்தை காட்டிடலாம். அதில் வந்து இந்த பிரம்ம தீர்த்தத்தில் வந்து குளிங்க, அப்படி இல்லைன்னா நல்லா கை காலெல்லாம் வந்து கழுவிட்டு அந்த தீர்த்தத்தை வந்து தலையில தெளிச்சிட்டு வர்றது ரொம்ப நல்லது.
அதே போல் அதுக்கு அடுத்ததாக பார்க்கும்போது ஒன்பது நவகிரகங்களும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து வணங்குறாங்க. அப்படி வணங்கும் போது சிவன் வந்து அவங்களுடைய தோஷத்தெல்லாம் நிவர்த்தி பண்ணி தராரு. அதனாலேயே இந்த சிவாலயத்தில் இருக்கக்கூடிய சிவனுக்கு திருக்கோளிலிநாதர் என்ற பெயர் வந்தது. அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு கோவில். ஸோ வந்து இந்த ஸ்தலத்தை பொறுத்தவரை நீங்கள் வந்து பரிகாரம் வந்து செய்யலாம். எப்போ செய்யறது புத்திசாலித்தனம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, புரட்டாதி நட்சத்திரம் வந்து நடைமுறையில் இருக்கும்போது வாங்க, அது வந்து ஒரு அற்புதமான பரிகாரமாக நமக்கு வந்து அமையும். அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் வந்து சூலம் வரியான் வைத்திருதி நாமயோகம், அதிகண்டம் வஜ்ர சுப்ர நாமயோகம் இந்த மாதிரி நாளில் வந்தீங்க அப்படின்னாக்க இந்த பரிகாரம் வந்து உடனே நமக்கு வந்து கை கொடுக்குன்னு சொல்லலாம். ஸோ அதனால் இந்த பொதுமக்கள் எல்லாருமே வந்து இந்த பாதிப்பில் வந்து மீண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த லைவை நம்ம வந்து போட்டிருக்கோம். ஸோ உங்களுக்கு வந்து நீங்கள் உங்களுடைய உங்களுக்கு நடக்கிற பலன்களை வந்து கவனிச்சு பாருங்கள். அதாவது மார்ச் மாதம் பத்து தேதியிலிருந்து அப்படியே கவனிச்சுட்டு வாங்க. உங்களுக்கு வந்து பெரிய நஷ்டம் வருது, பெரிய இழப்பு வருது, உடம்புல தேவையில்லாத பிரச்சனைகள் வருது. ஸோ அதெல்லாம் வந்து ஆக்டிவேட் ஆகுது அப்படின்னா, அல்லது நெகட்டிவான எண்ணங்கள் வந்து நிறைய வந்து உருவாகுது, மரண பயம் வருது. ஸோ இந்த மாதிரி நிகழ்வுகள் ஏதாவது இந்த செய்வினை ஏவல் பில்லி சூன்யம் போன்ற பாதிப்புகள் வந்து காட்டுது, அதனால் அதை சார்ந்த பயம் வந்து வருது அப்படின்னாவே நீங்கள் யாரையும் கேட்க வேண்டாம். இதுக்காக வந்து எந்த ஜோதிடத்தையும் போய் பணம் கட்டி ஜாதகம் பார்க்க தேவையில்லை. நீங்களாக வந்து இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் அல்லது சூலம் பொறியான் வைத்தியத்தில் அல்லது அதிகண்டம் வஜ்ர சுப்பிரநாம யோகத்தில் இங்கே இருக்கக்கூடிய brammapureshwarar ஐ திருக்கோளிலி நாதரை வந்து நீங்கள் வந்து தரிசனம் பண்ணும்போது அந்த பாதிப்புலேருந்து நம்ம வந்து எளிதில் வந்து மீண்டு வர முடியும். இதை வந்து நீங்களும் பயன்படுத்திக்கலாம். அருகில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து சொல்லுங்கள், உங்கள் உறவுகளுக்கு உறவினர்களுக்கு சொல்லுங்கள், நண்பர்களுக்கு வந்து சொல்லுங்கள். ஸோ அவங்க சொல்லி அவங்களும் வந்து மீண்டு வந்தாங்க அப்படின்னா அந்த புண்ணியம் வந்து உங்களையும் நிச்சயம் சாருன்னு சொல்லலாம். அடுத்து வந்து இந்த கோயிலுக்குள்ளார அப்படியே போவோம். உங்க ஒவ்வொன்றா எங்கெங்கே என்னென்ன இருக்குது, அதனுடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறத நம்ம அப்படியே பார்த்துட்டு வரலாம். வீணாங்க சரி, இது மெயின் நுழைவாயில். அங்கே கொடிமரத்து இருக்கு. இது வந்து மெயின் நுழைவாயிலுங்க.
இது எப்படி?
இது வந்து
இல்லை, இது எப்படி ஃபிட் பண்ணணும்?
கிழக்கு வாசல் மெயின் நுழைவாயில்.
இது எப்படி ஃபிட் பண்ணணும்?
இது வந்து கோயிலுடைய முதல்
ஏதாவது இரு இரும்பு இருக்காமா?
ஆ,
பிரகாரம்னு சொல்லுவோம்.
ஏதாவது இரும்பு இருக்கா? இல்லை கையில் கூட வச்சுக்கிறீங்களா?
ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க
கையில் வச்சுக்கணும்.
அப்படியே கூட வச்சு.
அப்படின்னாக்கா வசந்த மண்டபம் இருக்கு.
சரி சரி.
அடுத்தது வந்து கொடிமரம் வந்து இருக்கு.
இது வெள்ளி விநாயகர்.
ஆ.
ஆ ஆ இது கையிலே வச்சுக்கோமா சார்?
இல்லை,
மைக் மைக் ஜி ஜி ஆஃப் பண்ண சொல்லுங்க, கேட்காது.
அது கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்க ஐயா, அது கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்க.
மட்டும் சொல்லுங்க. சரி சரி,
ஓ, அப்படி ஆட்டோமேட்டிக்காக. சரி, அது ஓகே.
ஓகே ஓகே
ஆ
இது வச்சு இதில் இருக்கு ஜாயின் பண்ணாங்க. அது சொல்லி வைக்கிறது. ஆ, ரைட். ஸ்பீச் ஓகேவா? அது ஆஃப் ஆயிடுச்சுல்ல?
ஓகே.
ஆஃப் ஆயிடுச்சு.
பேசலாங்களா?
இல்லை, மைக் எடுத்து எடுக்கணுமா? ஓகே, பேசல பேச.
ஆ ஜோதிட ரகசியங்கள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
ஜோதிட ரகசியங்கள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இவங்க வந்து பேர் வந்து பீனா, என்னுடைய மாணவி. ஸோ திதியோகாரண ஜோதிட முறைகளை வந்து பல வருடங்களாக வந்து என்கிட்ட வந்து பயிற்சி எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ வந்து இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா, அவங்க ஆசிரியராகவும் வந்து அறிமுகமாயிருக்காங்க. இதுவரை தனியாக வந்து பல வகுப்புகள் வந்து நடத்தின அனுபவங்களும் அவங்களுக்கு வந்து உண்டு. இந்த கோவில் வந்து கோவிலுடைய சிறப்பு என்ன, அதே போல் இந்த கோவிலை வந்து நம்ம வந்து என்ன பரிகாரத்துக்கு பயன்படுத்தணும் அப்படிங்கிறது அவங்களுடைய நாலேஜில் வந்து என்ன கற்றுக்கிட்டாங்களோ அதை வந்து உங்களுக்காக இப்போ வந்து சொல்ல போகிறாங்க.
ஜோதிட ரகசியங்கள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் திதியோக கரணமுறை ஜோதிடர் மற்றும் ஆராய்ச்சியாளர் வீணா ஸ்ரீனிவாசன். என் குருநாதர் திரு சௌபாக்கிய மணிவண்ணன் ஐயா அவர்களின் வழிகாட்டுதலின்படி இன்று நாம் ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிட வித்யாலயாவின் மாணவர்கள் மற்றும் அவரின் குடும்பத்தார்கள், வாடிக்கையாளர்கள், நண்பர்கள் அனைவரும் இங்கு திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள திரு